Wayanad வயநாட்டின் முண்டக்காய் மற்றும் சூரல்மலையில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 133 பேர் உயிரிழந்தனர். உயிரிழப்புகளை பொறுத்தவரை கேரளாவை தாக்கும் மிகப்பெரிய நிலச்சரிவு தொடர்பான பேரழிவு இதுவாகும். இதுவரை 400 குடும்பங்கள் சிக்கி தவிக்கின்றனர் மற்றும் 191க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாரிய மீட்புப் பணி மாலை தாமதமாகச் சென்றாலும் குறைந்தது 98 பேரை காணவில்லை. இன்னும் கண்டுபிடிக்கப்படாதவர்களில் தேயிலை மற்றும் காபி தோட்டங்களின் தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரும் அடங்குவர். மேற்கு வங்கம் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சோகம் ஏற்பட்டபோது தங்கள் குடிசைகளில் தூங்கிக் கொண்டிருந்தனர். குறைந்தது 481 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். 3000க்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இணைப்பு சிக்கல்கள் காரணமாக சேதத்தின் முழு அளவு தெரியவில்லை. வயநாட்டில் உள்ள சூரல்மலையில் இருந்து ஒருவர் செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டார். புகைப்படம் சிறப்பு ஏற்பாடு. முண்டக்காய் என்ற இடத்தில் அதிகாலை 1 மணியளவில் முதல் நிலச்சரிவு ஏற்பட்டது. இப்பகுதியில் 48 மணி நேரத்தில் 572 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அதிகாலை 4 மணியளவில் சூரல்மாலா பள்ளி அருகே இரண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டது. முகாமாக இயங்கி வந்த பள்ளி அருகில் உள்ள வீடுகள், கடைகளை வெள்ளம் சூழ்ந்தது. இந்திய இராணுவமும் கடற்படையும் இணைந்து சிக்கித் தவித்தவர்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் அயராது உழைத்தனர். தேசிய பேரிடர் மீட்புப் படையை தவிர மாநில அரசு காவல்துறை மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறைகளின் பேரிடர் மீட்புக் குழுக்களையும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்பியது. இடிந்த வீடுகள் மற்றும் இடிபாடுகளின் குவியல்களின் கீழ் சிக்கியிருந்த மக்கள் செய்த வெறித்தனமான தொலைபேசி அழைப்புகள் கொடிய நிலச்சரிவின் தீவிரத்தை எடுத்துக்காட்டின. சோகத்தின் தீவிரம் அண்டை மலப்புரம் மாவட்டத்தில் கிலோமீட்டர் தொலைவில் தெரிய வந்தது. அங்கு குறைந்தது 31 சிதைந்த உடல்கள் சாலியார் ஆற்றில் மிதக்கின்றன. சடலங்கள் 19 ஆண்கள், 10 பெண்கள் மற்றும் 2 குழந்தைகளுடையது. மாவட்டத்தில் பேரிடர் மேலாண்மை மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க வயநாடுக்கான சிறப்பு. அதைத் தொடர்ந்து அப்பகுதியில் சுமார் 400 குடும்பங்கள் சிக்கித் தவிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. முண்டக்காய் பகுதியில் உள்ள அட்டமலைக்கு செல்லும் ஒரே பாலமாக இந்த பாலம் உள்ளது. மேலும் இடிந்து விழுந்ததால் மீட்பு பணிகளில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பலர் காயமடைந்துள்ளனர். மேலும் பல வாகனங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் சேதத்தின் முழு அளவு தெரியவில்லை. வயநாட்டில் உள்ள சூரல்மலைக்கு சென்ற மீட்பு குழுவினருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே பணியை எப்படி மேற்கொள்வது என்பது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. அமைச்சர் K. Rajan, P. A. Muhammad Riyas, OR Kelu மற்றும் MLAக்கள் IG. Balakrishnan.
டி. சித்திக் ஆகியோர் விவாதத்தில் பங்கேற்றனர். இராணுவம், NDRF மற்றும் தீயணைப்பு படை உட்பட அனைத்து பிரிவுகளும் கயிறு, ஜிப்லைனை பயன்படுத்தி ஆற்றை கடந்தன. மேப்பாடி, வைத்திரி, வடுவாஞ்சல் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புள்ள பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் சாரல் மழை பெய்தது. இப்பகுதியில் உள்ள வானிலை முறைகளை கண்காணிக்கும் ஹியூம் சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு உயிரியல் மையத்தின் வானிலை நிலையங்களின் தரவுகளின்படி, கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பல இடங்களில் 300 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளது. தமிழ்நாடு நிவாரண நிதியாக 0.5 கோடி ரூபாய். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் செவ்வாய்க்கிழமை பினராயி விஜயனிடம் பேசி, மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் மாநிலத்தின் முழு ஆதரவையும் உறுதியளித்தார். மேலும் அண்டை வீட்டாருக்கு உதவ ஒரு குழுவை உடனடியாக அனுப்புவதாக அறிவித்தார். மேலும் வயநாட்டில் நிவாரணப் பணிகளுக்காக 5 கோடி ரூபாய் வழங்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். சித்தராமையா ஆதரவு தெரிவித்துள்ளார். வயநாட்டில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் மாநில அரசு அளித்து வருவதாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா செவ்வாய்க்கிழமை தெரிவித்தார். இந்த நடவடிக்கைகளில் கேரள மாநில அதிகாரிகளுடன் ஒருங்கிணைக்க 2 மூத்த IAS அதிகாரிகளை முதல்வர் நியமித்துள்ளார். தற்போது புதுதில்லியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதல்வர், பெங்களூருவில் உள்ள தேசிய பேரிடர் மீட்புப் படை NDRF குழுவும் இராணுவத்தின் மெட்ராஸ் இன்ஜினியர் குழுவின் MEG குழுவும் மீட்பு பணிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டார். மற்றும் வயநாட்டில் நிவாரணப் பணிகள், இந்த குழுக்களின் விரைவான இயக்கம் மற்றும் நிவாரணப் பொருள் போக்குவரத்து வாகனங்கள் வயநாடுக்கு செல்வதற்கு வசதியாக பந்திப்பூர் சோதனைச் சாவடியில் உள்ள பசுமை வழித்தடத்தின் வழியாக தடையின்றி செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக ராகுல், பிரியங்கா வருகையை தள்ளி வைத்தனர். புதுதில்லி, ஜூலை 30 PTI. நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாடுக்கு புதன்கிழமை காலை வரவிருந்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் பொதுச் செயலர் பிரியங்கா காந்தி வதேரா ஆகியோர் நிலச்சரிவு காரணமாக தரையிறங்க முடியாது என்று அதிகாரிகள் தெரிவித்ததைத் தொடர்ந்து அவர்கள் திட்டமிட்டபடி புதன்கிழமை காலை பயணத்தை ஒத்திவைத்தனர். இடைவிடாத மழை மற்றும் பாதகமான வானிலை கூடிய விரைவில் மாவட்டத்திற்கு வருகை தருவதாக காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். எக்ஸில் பதிவிட்ட பதிவில், நானும் பிரியங்காவும் நாளை வயநாடு சென்று நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து நிலைமையை பற்றி ஆய்வு செய்ய திட்டமிட்டிருந்தோம். இருப்பினும் இடைவிடாத மழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது, நாங்கள் தரையிறங்க முடியாது என்று அதிகாரிகளால். வயநாடு மக்கள் விரைவில் மாவட்டத்திற்கு வருகை தருவதாக உறுதியளித்த ராகுல் காந்தி, இதற்கிடையில் நிலைமையை தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்றார். இந்த இக்கட்டான நேரத்தில் வயநாடு மக்களுடன் எங்களது எண்ணங்கள் உள்ளன என்றார் அவர். எக்ஸில் ஒரு பதிவில் பிரியங்கா காந்தி, வயநாட்டில் உள்ள எனது சகோதர சகோதரிகளே, நாங்கள் நாளை வயநாட்டிற்கு வர முடியாவிட்டாலும் இந்த துயரமான நேரத்தில் எங்கள் இதயம் உங்களுடன் உள்ளது. உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம் என்று கூறியுள்ளார்.